எதிர்க்கட்சி தலைவர்களுடன் தனக்கு நல்ல உறவு இருப்பதாக ABP குழுமத்தின் ஓர் அங்கமான ABP அனந்தா தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். Meenakshi Faculty of Occupational Therapy admissions open for BOT and MOT. Apply now. மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கிய நிலையில் ஜூன் 1ஆம் தேதி தேர்தல் நிறைவு பெறுகிறது. ஜூன் 4ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் ஆட்சி அமைக்கப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. ஆட்சியை பிடிக்க பாஜகவும் காங்கிரசும் தீவிரம் காட்டி வருகின்றன. இறுதிக்கட்ட மக்களவைத் தேர்தல் நெருங்கும் நிலையில் பிரதமர் மோடி ABP குழுமத்தின் ஓர் அங்கமான ABP அனந்தாவுக்கு பிரத்யேக பேட்டி அளித்துள்ளார். நிர்வாக பணிகள், எதிர்க்கட்சிகள், பிரம்மோஸ் ஏவுகணைகள் ஏற்றுமதியில் ஏற்பட்ட தாமதத்திற்கான காரணங்கள் என பல்வேறு விஷயங்கள் குறித்து பிரதமர் பேசியுள்ளார். எதிர்க்கட்சி தலைவர்களில் உங்களுக்கு யாரை பிடிக்கும் என அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு எதிர்க்கட்சி தலைவர்களுடன் தனக்கு நல்ல உறவு இருப்பதாக கூறியுள்ளார். சோனியா காந்தியின் உடல்நலம் குறித்து கவலையடைந்ததாகவும் அப்போது ஆறுதல் தெரிவித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். OBC சான்றிதழ்களை ரத்து செய்த கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்த கேள்விக்கு மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் செயல், மேற்கு வங்க முதல்வர் தீர்ப்பை எதிர்ப்பது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல், முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் செயல். இருப்பினும் நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் கிடையாது, ஆனால் இடஒதுக்கீடு ஒதுக்கப்பட வேண்டும். மேலும் அரசியல் நிர்ணய சபையில் இடஒதுக்கீடு குறித்த விவாதம் நடந்தபோது மத அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்ய முடியாது என்பதை அனைவரும் ஒப்புக்கொண்டனர். இது வாக்கு அரசியல். மேற்கு வங்கத்தில் சுமார் 77 சமூகங்கள் OBC ஆக்கப்பட்டன. இதெல்லாம் ஓட்டுக்காக செய்யப்பட்டது என விமர்சித்துள்ளார். Meenakshi Faculty of Occupational Therapy admissions open for BOT and MOT. Apply now.